அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபரு, அதாவது தாமரைன்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு கமெண்ட்டில் வந்து நான் குடியில் பார்க்க வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மத்தியானம் வந்திருந்தாங்க. ஆனால் நான் கொஞ்சம் என்னோடய சொந்த வேலையாக போனதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது வரைக்கும் காரில் வெயிட் பண்ணி நம்ம குடிலில் வந்து குழந்தைகள் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைகளுக்காக அரிசி நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. எதுவுமே போட வேண்டாம், சொல்ல வேண்டாம்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா கொடுக்கறக்கு ஒரு மனசு வேணுங்க. எல்லாருனாலையும் அது முடியுமான்னு தெரியல. ஒரு ரூபா காசாக இருந்தாலும் ஒருத்தர் கொடுக்கறக்கு மனசு இருந்தால் அதுதான் கடவுள் அப்படிங்கன்னு நான் நினைப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தாமரை என்னோடய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப எனக்கு ரொம்ப மெய் சிலுத்து போச்சு. நான் உங்களை விட பெரியவ தான். நீங்கள் நீண்ட ஆயுளோட உங்களோட ஆசைகள் நிறைவேறணும்னு இந்த பைரவர் சார்பாக நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நன்றி, வணக்கம்.